Shakthi Crown.
Aathadi Aathadi செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காவா. ஓ ராசாத்தி ராசாத்தி ரங்கூனுக்கு ராசாத்தி ராப்பகலா காத்திருக்காவா. இது முதல் முதலாய் சிலு சிலுப்பு முதுகு தண்டில் குறுகுறுப்பு முழு விவரம் எனக்கு சொல்வாயா. ஏ அடி மனசில் சுகம் இருக்கு, அடி வயிற்றில் பயம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா. ஆத்தாடி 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 செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காவா. ஓ ராசாத்தி ராசாத்தி ரங்கூனுக்கு ராசாத்தி ராப்பகலா காத்திருக்காவா. நீ மகுடத்தில் வைரக்கல்லு, நானும் மழை பெஞ்ச உப்பு கல்லு. உன்னத்தோடவோ விரல் படவோ ஒரு பொருத்தம் எனக்கெது. நான் தரமான தங்க கட்டி, நீ தகரத்தில் கட்டி பெட்டி, என்னை அடைக்க காத்து கிடக்கு உன்னை போலாலும் எது. ஆசைகள் இருந்தா கூட மனம் அசையாது, ஆத்தில விழுந்தா கூட நிழல் நனையாது. உள்ளுக்குள் உள்ளுக்கு இருக்கு ஒன்னு சும்மா விடாது. ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காளா. ஏ ராசாத்தி ராசாத்தி ரங்கோனுக்கு ராசாத்தி ராப்பகலா திருக்காடா இது முதல் முதலாய் சிலு சிலுப்பு, முதுகு தண்டில் குறு குறுப்பு, முழுவரோ எனக்கு சொல்வாயா? ஏ அடி மனசில் சுகம் இருக்கு, அடி வயிற்றில் பயம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா? ஆத்தாடி.
Sivasakthi வணக்கம்.
sir வணக்கம் sir.
Nice song selection and பவதாரணியோட ஒரு சாங்.
Thank you.
அப்படியே பவதாரணியோட ஞாபகத்தை நீங்கள் அப்படியே கொண்டு வந்துட்டீங்க. வேறு ஏதாவது பாடல் வேறு ஜானஸில் என்னென்ன ஜானஸில் பாடுவீங்க? இந்த மாதிரி ஜானஸில் தான் பாடுவீங்களா இல்லாட்டி வேறு வகையான சாங்ஸும் நீங்கள் பாடுவீங்களா?
இதுவரை இல்லாத உணர்வு இது.
ஓகே, ஜஸ்ட் ஒரு டூ லைன்ஸ்.
இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பழுத்திடும் அண்ணாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ? இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பழுத்திடும் அண்ணாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ? மூடாமல் மூடி மறைத்தது தானாக பூத்து வருகிறது, தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே. மூடாமல் மூடி மறைத்தது தானாக பூத்து வருகிறது, தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே.
நைஸ். ஸோ சொல்லுங்கள், என்ன கனவுகளோட இந்த மேடைக்கு வந்து இருக்கிறீங்க?
எனக்கு ஸ்கூல்ல இருந்து நான் மியூசிக் படிக்க ஆரம்பித்தேன். எங்களோட வீட்டில் எல்லாருமே பாட்டு படிப்பாங்க. ஆனால் யாருமே வெளியில் போய் படித்து அப்படி ஒன்றும் செஞ்சதில்லை. எந்த ஆசைக்காக எங்களோட ஃபேமிலி மொத்தமுமே எங்கே நான் போகிறேன்டாலும் எங்கே பாட்டு ஷோண்டாலும் எங்களோட அம்மா என்னோட கூட வருவாங்க. அது என்ன நைட்டுன்னாலும் வருவாங்க. அப்போ எல்லாருமே பேசுவாங்க, இவோட ஒரு ஆசைக்காண்டி இப்படி எல்லாம் இரவுல எல்லாம் தெரியாதீங்கன்னு. ஆனால் எங்களோட அம்மா அப்பா அதை பற்றி கணக்கிலே எடுக்கலை. இந்த ஆசைக்காக எவ்வளோ தூரம்னாலும் போ. அதால் நான் இங்கே சூஸ் பண்ணேன் சக்தி க்ரோனை. அதில் செலக்டும் ஆயிருக்கேன். அதால் எனக்கு சந்தோஷம்.
எஸ், ஸோ உங்களோட அம்மாவோட என்கரேஜ்மெண்ட் வந்து உங்களை இந்த அளவுக்கு இந்த மேடை வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்குன்னு நினைக்கும் போது நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறோம். அண்ட் ஸ்பெஷலி அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு கேட்ஸ் ஓப்பனாக இருக்குது. யாரை செலக்ட் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
Coach Chandru sir.
<laughs>